Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மாத பலன். நம்ம வந்து பார்க்கறது ஆனி மாதம். தொடர்ச்சியா நம்ம வந்து தமிழ் மாத பலன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆங்கில மாத பலனுமே வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதில் வந்து நட்சத்திர ரீதியாகவும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அப்போ இந்த மாதக்கோள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆனி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பலனாகப்பட்டது ஆனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நமக்கு கணக்கு. அதாவது 15/6/2024 சனிக்கிழமையிலிருந்து. அதாவது லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இந்த மிதுன லக்கணத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி இருக்கு. சூரியன் அங்கே இருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். அதே இடத்துல புதனும் அது ஆட்சி பலம் பெற்று அதுவும் வந்து அஸ்தமனம். ரெண்டுமே அஸ்தமனம். இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அப்போ அடுத்து வந்து சந்திரனும் கேதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில, சனி பகவான் வந்து காலபுருஷ தத்துவோடி 11வது வீடான கும்ப வீட்டில் இருக்கு ஆட்சி பலம் பெற்று. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று மேச வீடான முதல் வீட்டில் இருக்காரு. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாதக்கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு, இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும், இந்த 12 ராசிக்கும். அதாவது வாஸ்து முதலாவது ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்துவே கிடையாது. இதுல வந்து 4 மாதங்கள் வாஸ்து இல்லை, 8 மாதங்கள் வாஸ்து இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் தெளிவா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை முழுசா பாருங்க. 12 ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா. அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அப்படின்னாலே அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நீதி, நியாயம், நேர்மை, ஒரு நல்ல செயல்களை எடுத்து செல்லக்கூடிய ஒரு நபர்கள். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, நீதி, நியாயம், நேர்மை தனக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்திக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து உச்சம் அடையக்கூடிய ஒரு இடம் தான் இந்த துலாம் ராசி. துலாம் ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் கோல். இந்த துலா கோல் இங்கிட்டும் சாயாது, இங்கிட்டும் சாயாது, நேர்மையான ஒரு விஷயம். இதுக்காகத்தான் அவங்களுடைய நிலை இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றது.
இந்த துலாம் ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசியுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாத பலன்ல இந்த குரோதி வருடம் ஆனி மாத பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிகளுக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் மட்டுமே. இந்த பொது பலனாகப்பட்டது ஒரு ராசிக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா அவரவருடைய விதியினுடைய அமைப்பை பொறுத்து. பொது பலன் அப்படின்னா எவ்வளவு வேலை செய்யும்? 50% வேலை செய்யும், 75% வேலை செய்யும், 80% பொருந்தும் ஒருத்தருக்கு. 100% யாருக்குமே இது கரெக்டா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த 100%மே சரியா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? அவரவருடைய விதி ஜாதகத்தை பார்க்கணும். பிறக்கும் பொழுது ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்கோ அந்த கிரகங்களுடைய அடிப்படையில தான் அந்த கிரகங்கள் என்ன கதிர்வீச்சுக்களை வெளியில விடுதோ அந்த கதிர்வீச்சுக்கள்ல நம்மளுடைய உடம்புல அப்படியே தாக்கம் இருக்கும். நல்ல இடத்துல இருந்து நடத்துதா கெட்ட இடத்துல இருந்து நடத்துதா அப்படிங்கிறது அது விதியினுடைய அமைப்பு. இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், கிரகங்களுடைய அடிப்படையில கோச்சார காலங்கள், எங்கெங்க கிரகம் இருக்கு அப்படிங்கிறது அதைத்தான் நம்ம விதி மதி கதின்னு சொல்லி சொல்றோம். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறந்த உடனே ஜாதகம் உருவாகிறதே இல்லை. எப்பவுமே ஒரு கரு என்னைக்கு உருவாகுதோ அந்த கரு உருவாகும் பொழுது ஜாதகமும் உருவாயிரும். இந்த ஜாதகம் என்பது தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இந்த குழந்தை இருந்துச்சு, அந்த செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு எழுதுறது தான் விதி ஜாதகம். இந்த ஜாதகத்தை நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுதாமையே விட்டுறாங்க. அவரவருடைய விதின்னு நம்ம சொல்றோம். இந்த விதியை எழுதாம இருக்கிறவங்க நிறையா. குழந்தை பிறந்து ஒரு வருஷம் ஆகி முடிஞ்ச உடனே எழுதலாம் ஜாதகம். ஆனா இப்ப 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் கூட எழுதாமையே வச்சிருக்காங்க. அது ஒரு வகையில தோஷம்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்த விதி மதி கதி இந்த கிரகங்களுடைய அமைப்புல என்ன பண்ணுதோ அதுதான் நமக்கு கடைசி வரைக்குமே ஒரு பலனை கொடுக்குது. சுபஸ்தானத்துல இருந்து நடத்துது, அசுபஸ்தானத்துல இருந்து நடத்துது, இது ரெண்டு தான் இதோடைய வேலை. இந்த சுப கிரகம் அசுப கிரகம் இது ஒரு பாயிண்ட். இந்த சுப கிரகம் சுபஸ்தானம் அசுபஸ்தானங்கிறது ஒரு தசாபுத்தி நடக்கிறதா இருந்தா சுபஸ்தானத்துல இருந்து ஒரு கிரகம் நடத்துது அப்படின்னா, இப்ப பொதுவா வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா சுக்கிரன் வந்து சுக்கிரமகா தசை வந்து பாத்தீங்க அப்படின்னா 20 வருஷம். அந்த 20 வருஷத்துல அவருக்கு சுபஸ்தானமா இருந்தா அவருடைய வாழ்க்கையில செல்வந்திரன் கண்டிப்பா ஆயிடுவார். எல்லா சகல விதமான நன்மைகளும் பெற்று நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ள உள்ள வந்துருவார். இதே சரியா இல்லாத இடத்துல இருந்துச்சு அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறது கடைசி குழந்தையா இருந்தா குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். அந்த சுக்கிரன் எந்த நிலையில இருக்காரு அப்படின்னு தெரியாம ஒரு விஷயத்த பேசிடக்கூடாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு நல்ல நிலையில இருக்கா கெட்ட நிலையில இருக்கா, எந்த ராசியா இருந்தாலும் லக்கணாதிபதியோ எந்த லக்கணமா இருந்தாலும் லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவளை ஒரு பெரிய பலனை அளிக்காது. இது ஒரு வகையில உண்டு. ஆனால் இந்த நடக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புல கோச்சார பலன்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசிக்கு வந்து போன வருஷம் வரைக்கும் இருந்த குரு பார்வை இந்த வருஷம் இல்லை. 1/5/2024 இருந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி. அவர் 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து 8ஆம் இடமான அஸ்தமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆயிட்டார். அங்கே இருந்து உங்களுடைய 12ஆம் இடம், உங்களுடைய 2ஆம் இடம், உங்களுடைய 4ஆம் இடம் இதை பார்க்கிறார். குருவினுடைய பார்வை என்பது பலன் உண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம சொல்றோம்ல. அப்போ உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 2 அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இது எல்லாமே 2ஆம் இடம் தான். ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடம் வலு இல்லை, கெட்டு போச்சு அப்படின்னா கட்டின மனைவியா இருக்கட்டும், தான் குடும்பத்துல உள்ளவங்களா இருக்கட்டும், யாருமே அவருடைய சொல்லுக்கு மரியாதை இருக்காது. அங்க இருக்காரு, மதிக்க மாட்டாங்க. பணம் இல்லைனாலும் சரி, தனம், தனம்னா பணம், வாக்கு, குடும்பம், வருமானம், இதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்க பேசுற பேச்சுக்கு அங்க மரியாதை இருக்கவே இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடம் நல்ல நிலையில வலுப்பெறுது அப்படின்னா விதி ஜாதகத்துல அருமையான விஷயம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கிரகங்களுடைய அமைப்புல 2ஆம் இடத்தை குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அது தோஷமான இடமாவே இருந்தாலும் அதை சுபமா மாத்துறது குருவினுடைய வேலை. அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம்ல. அப்ப அந்த குருவினுடைய பார்வை என்பது ஒரு வருஷம். இந்த ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு எல்லா இதையும் தேடிக்கக்கூடிய ஒரு பக்குவம் கிடைச்சிடும். அப்ப அதுக்கப்புறம் உங்களுடைய நிலையை எப்படி கொண்டு போகணுங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறக்கும் பொழுதே கோடீஸ்வரனா பிறக்கிறதும் உண்டு. கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு ஒண்ணுமே இல்லைன்னு கை விரிக்கிறவங்களும் உண்டு. ரெண்டுமே விதி தானே.
அப்ப அவரவருடைய விதியில என்ன கர்ம வினை இருக்குங்கிறத முதல்ல பார்க்கணும். நீ நல்லதா அனுபவிக்க பிறந்தியா கெட்டதா அனுபவிக்க பிறந்தியாங்கிறது விதி ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். என் வாழ்க்கையில நான் படாத கஷ்டங்கள் இல்லை, எனக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லை, பணங்கள் சம்பாதிக்கவே முடியல, சம்பாதிச்சாலும் நிற்க மாட்டேங்குது, அது உன்னுடைய கர்ம வினை தான். அதுல எதுவும் தோஷங்கள் இருக்கா, தோஷம் அது நிவர்த்திக்குள்ள இருக்கா, இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக ஒரு நல்லது பண்ண முடியும். அதுக்கு உங்க விதி ஜாதகம் தான் வேலை செய்யணும். சரி, உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், படிப்பு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல், அவரவருடைய நிலைக்கு தகுந்தாற்போல் நல்லது கெட்டது அமையும். இந்த நான்காம் இடத்தை பார்க்கறதுனால 4 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்து அதிபதி சனி பகவான். அவர் அதுக்கு அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் இருக்கார். பாக்கியஸ்தானத்துல இருந்தால் 5ல இருக்கக்கூடிய கிரகம் ஒரு நல்லதைத்தான் பண்ணும் அப்படிங்கிறது சுபஸ்தானம். அது சுபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் நல்லதைத்தான் பண்ணி ஆகணும். அப்ப என்ன பண்ணும்? நான்காம் வீட்டு அதிபதியும் அவர் தான். 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய உடல், இது எல்லாமே உடல் மாற்றங்கள். ஒரு தாய்க்கு ஒரு முடியலை அப்படின்னா நான்காம் இடம் நல்லா இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். ஏதும் குறைபாடுகள் இருக்கா அப்படின்னாலும் நான்காம் இடத்தை பார்க்கணும். அப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பழைய வீடு வாங்குறது, ஏன்னா சனி பகவானுடைய பாகம் அப்படிங்கிறதுனால அது வந்து பழைய வீடு வாங்குறது, பழைய வீட்டை புனரமைக்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். புதுசா வீடு கட்டுறது அப்படிங்கிறது இந்த மாசத்துல அவ்வளவு ஒரு சிறப்பு கிடையாது. இந்த ஆனி மாசத்துல இந்த சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீடு, கன்னி வீடு, தனுசு வீடு, மீன வீடு, இந்த 4 இதுலையும் சூரிய பகவான் நிற்கக்கூடிய காலம் வாஸ்து கிடையாது. மீதம் 8 மாசம் மட்டும்தான் வாஸ்து உண்டு. அதுலதான் புது வீடு தொடங்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை என்பது நான்காம் இடத்தை பார்த்துட்டு உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்க்கணும். 12 என்பது கடல் கடந்து போறது, வெளியூர், வெளிப்பயணங்கள், இல்லற சுகம், இது எல்லாமே 12ஆம் இடம் தான். இந்த 12க்குள்ள அதிபதி புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல வந்து சூரியனோட சேர்ந்து சுக்கிரன், புதன் எல்லாம் அஸ்தமனமாகுது. கொஞ்சம் கவனம்ங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். கவனம் இல்லாத செயல்பாடு ஏதேனும் விபரீதமான செயல்களில் கொண்டே விட்டுரும். வண்டி வாகனங்கள் ஓட்டுறது ரொம்ப கவனம் தேவை. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது எந்த விதமான குறைபாடுகள் வரவே வராது. சரி, இந்த மாத பலனை நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் வரிசையா வந்து தமிழ் மாத பலனும் பார்க்குறோம், ஆங்கில மாத பலனும் பார்க்குறோம். ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நாள் டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு 10 நாளையிலே கூட ஒரு நாளையில கூட அந்த மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான குரு பகவான், ராகு கேது, சனி பகவான் எல்லாம் என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்களான சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் வந்து 45 நாள். ஆனா மாத கோள்கள்ல வந்துடும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் அனைத்துமே மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுதான் அவங்களுடைய வேலை, மாத பலன். இதுக்காகத்தான் நம்ம மெயினா மாத பலனையும் பார்க்கிறோம். நமக்கு நல்ல நேரம் வந்துடாதா, நமக்கு ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்துடாதா, ஒரு லாட்டரி சீட்டு நமக்கு அடிச்சிடாதா, திடீர் பணக்காரன் ஆயிர மாட்டோமா, இந்த நினப்பு எல்லாருக்குமே உண்டாகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்கு இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரங்கள் உண்டு. 3 நட்சத்திரமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாயினாலே உடல் வலிமைக்காரகன் என்ற அர்த்தம். உங்களுக்கு களத்திர ஸ்தானத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வையா பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், கூட்டு அதாவது தொழில், கூட்டு தொழில் வந்து கை கொடுக்க வாய்ப்புகள் உண்டாகும். குருவினுடைய பார்வை 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் இது எல்லாமே ஓரளவுக்கு சுமூகமா மாற வாய்ப்பு உண்டு. அது இல்லாம இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள உள்ளவங்க, பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து அதிகப்படியான பேச்சுவார்த்தைகள் இருக்காது. இந்த செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் வலிமை கொண்டவர்கள். உடல் வலிமையாகவே இருந்தாலும் அந்த ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு அப்பப்ப ஒரு தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குருவினுடைய பார்வை இல்லைங்கிறதுனால இது அடுத்தது 2ஆம் இடம் அந்த மாதிரிலாம் பார்வை இருக்கிறதுனால ரொம்ப சுகமான இடம்னு தான் சொல்லணும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்பது ராகுவுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் உங்களுக்காக 6ஆம் இடத்துல இருக்காரு. 6ல ராகு இருந்தாலும் எத்தனையில ராகு இருந்தாலும் ராகு கேதுக்கு அப்படிங்கிறது சொந்த வீடுகள் கிடையாது. அந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசிக்கு போனாலும் அந்த ராசியை தனக்கு சொந்தமான வீடா பயன்படுத்திக்கிறது தான் அவருடைய வேலை. அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்தினுடைய பலனையும் வாங்கி செய்கிறது இவங்களுடைய வேலை. வாங்கி செய்யறதுங்கிறத விட புடுங்கி செய்யறதுன்னு சொல்லலாம். அவங்க அந்த கிரகத்தினுடைய வேலையுமே இவங்க தான் வாங்கி புடுங்கி அந்த செயல்பாடு செய்வாங்க. அப்ப ராகுவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடு, வெளியூர், வெளிப்பயணங்கள், பிரம்மாண்டம் எல்லாத்துலயுமே ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே கொஞ்சம் நிதானத்துடன் செயல்படக்கூடியவர்கள். அவர் வந்து தேவகுரு, முற்றிலும் சுபக்கிரகமான அந்த குருவானவருடைய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பொறுமைசாலியா இருப்பாங்க. எதையுமே அதி தீவிரமா செயல்பட்டு ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய பார்வை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. இந்த ஆனி மாத பலனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரத்துக்குமே நல்ல மாற்றம் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.